ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 57இல் KANDHAR ANDHAATHI பாடல் 55 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தீதோ மரணந் தவிரும் பிறப்பரும் தீய கற்பும் தீதோ மரணம் பரமீது தானவர் சேனை முற்றும் தீதோ மரணந்தன பூசரர் திரண்டேத்திய முத்தீதோ மரண மலையாளி என்றுரை தென்னுறவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 55 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. தீய கண் புத்தி கொடியனற்றே கற்கின்ற ஏ மனமே, தீதோ தீமை மாத்திரமோ மரணம் தருமும் இறப்பும் பிறப்பும் ஒழிந்து போகும் பிறப்பும் அற்று பிறவி நீங்கும் ஆதலால் தோம் குற்றத்திற்கு அரண் இடம் ஆகிய அம்பர் மீது கடலின் கண் தானவர் சேனை முற்றும் அசுர சேனை அனைத்தையும் தீ தகித்த தோமர கைவேலை உடையவனே நனந்தன கருணாமூர்த்தியே பூசுரர் திரண்டு ஏந்திய வேள்வி முடியும் காலத்தில் வேதியர்கள் எல்லோரும் திரண்டு கொண்டு ஒரே மாதிரியாக உச்சக்குரலில் சுப்பிரமணியோம் என்ற மந்திரத்தை முழங்கி வணங்குகின்ற முந்து முத்துக்குமாரனே, மீது இந்த ஓம வேள்வி கொடுக்கப்படும் அவிர் பாகத்திற்கு ரண உரிமையை உடையவனே, மலையாளி குறிஞ்சி கடவுளே என்று உரை என்று துதிப்பாயாக. பெண்ணுறவே உன் சித்தம் அழகு பெறவே. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
தீமையை கருதும் புத்தியை கடலின் கண் அசுரர் சேனையை அழித்த வேலாயுதனே, வேதியர்கள் யாகத்தில் துதித்துக் கொடுக்கும் அவிர்வாகத்தை ஏற்பவனே, சரவண முந்தியனே, குறிஞ்சி கடவுளே என்று துதித்தால் உன்னுடைய தீமை அழிவது மாத்திரமா, இரவா பிறவா நிலையும் வாய்க்கும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை இசை பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.